சிவாய் நம்ம திருச்சிட்டோம்னா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வரும் வேப்பங்குளம் கிராமத்தில் வெட்ட வெளியில நான்கடி நந்தி இருக்கிறதாவும் மற்றும் சில சிலைகள் இருக்கிறதாவும் அருப்புக்கோட்டை சேர்ந்த திரு ஸ்ரீதன்றவங்க அவங்க முகநூலூர் பதிவு செஞ்சிருந்தாங்க நேரில் போய் பார்த்தா எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த முற்கால பாண்டியர்கள் காலத்தின சிவன் கோயில் சிதஞ்ச நிலையில் சிலைகள் மட்டுமே எஞ்சி இருந்தது சப்த கண்ணியர்களான மகேஸ்வரி வராகி பிராமி கௌமாரி சாமுண்டி வைஷ்ணவி மற்றும் இந்திராணி ஆகிய ஏழு சிற்பங்களும் நான்கு கைகளை இருக்கக்கூடிய அதிசயமான சண்டிகேஸ்வரர் சிலை மற்றும் திருமால் சிலை கலைநயமிக்க இரண்டு ரெண்டு நந்திகள் வெட்ட இருந்தது இதில் வித்தியாசமாக இருந்த ஏழடி உயர குற்றவை சிலை மட்டும் முருகேசன்கிற ஐயா கோயில் கட்டி பராமரித்து வர்றாங்க உடனடியாக ஒரே நாளில் நான்கடி உயர லிங்கபவனம் மற்றும் ஆவுடை செஞ்சு வரவழைச்சிட்டோம் அறியாத ஆளங்கிற யூடியூப் சேனலோட இணைஞ்சு பீடங்கள்ல அமைச்சு பிரதிஷ்டை செஞ்சுட்டோம் திருமுறைகளை கயிறு சாற்றி நீலாயுதாட்சி உடனாகி ஆதி புராணங்கள் திருணாமிட்டு தலச பூஜை செஞ்சு இருபத்தொன்றுக்கு பதினேழுங்கிற அளவில் மேற்கூரை அமைச்சு ஊர் மக்கள் கையில் வழிபாட்டுக்கு ஒப்படைச்சிட்டோம் இதே போல் வெட்ட வெளியில் சிவலிங்கங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அந்த இடத்துக்கு கோவை அரண் பணி அறக்கட்டளை மூலமாக நாங்களே நேரில் வந்து சிவலிங்கத்தை எடுத்து வச்சு திருப்பணி செஞ்சு ஊர் மக்கள் கையில் கொடுத்துருவோன்ற தகவலை தெரிவிச்சுக்கிறோம் இந்த திருப்பணிகளை அரண்பணி மாதம் நூறுரூபா திட்டத்தின் கீழே செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம் இந்த திருப்பணியில் நீங்கள் நினைஞ்சுக்கணும்னா ஸ்டோரில் ரன் பண்ணிக்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்றைக்கி நினைஞ்சிக்கோங்க நூறு ரூபாயில் நூறு சிவாலயங்கள் திருப்பணி செய்யலாம் சிவாய நம்ம திருச்சிட்டம் எனக்கு இன்னொரு பிறப்பு கொடு அந்த பிறப்பு எப்படி இருக்கணும்னா உன்னையே வணங்குற பிறப்பாக இருக்க வேண்டும் ஆக அவமே பிறந்த அருவினை உடைய பிறப்பு இதோடு போகட்டும் நீ அடுத்த பிறப்பாது தவமே உடைய பிறப்பாக இருக்கட்டும் பெருமானை நாவுக்கரசு பெருந்தகை கூட்ட பெருமானை காணும் போது கற்கிறார்கள் நீத்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலம்